சுகன்யாவை நம்பி சக்திவேல் சொன்ன ஒரு மிகப்பெரிய விஷயத்த சுகன்யா கேட்ட அடுத்த நிமிஷமே கொந்தளிச்சிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க மனுஷிய கூட இல்லை. ஏன்னா சக்திவேல் சொன்ன விஷயம் அப்படி அவங்க கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற அளவுக்கு எங்க கொலைகாரியா மாறுறாங்க. அதாவது சக்திவேல் எங்க சுகன்யா கிட்ட வந்து பேசுறாங்க. ஆமா, அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு அன்னைக்கு நீ என்கிட்ட வந்து சொன்னியே அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொன்னேன்னு சுகன்யா கேட்குறா. அதான் அன்னைக்கு வீட்டில் எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருந்தியே அப்படின்னு எங்க சக்திவேல் கேட்க, ஆமா அது வந்து எங்க தங்கமயில் கர்ப்பமா இல்லை, கர்ப்பமா இருக்கிறதா நினச்சிட்டு அவங்க வீட்டில் எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தப்ப தானே தெரிய வந்துச்சு. ஆமா இதை பத்தி இப்ப எதுக்கு மாமா என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல சக்திவேல் ஆகா ஓஹோன்னு சிரிக்கிறாங்க. என்ன மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் நம்பிட்டாங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் அதை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தானேன்னு சொல்ல, ஆமா ஆமா இதனாலேயே கோமதியே அதான் உங்க தங்கச்சி இருக்காங்களே அவங்களும் கூட எங்க தங்கமயில திட்டிகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு கூட அந்த பொண்ணை பார்த்தா பாவமாக தான் இருக்குன்னு சொல்ல, அந்த பொண்ணுக்கு பாவப்பட்டு இறக்கப்பட்டு என்ன பண்றது, பாண்டியன் குடும்பத்துக்கு இனி ஒவ்வொரு நாளும் கஷ்டம் தானே வந்துட்டு இருக்க போது. ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. தங்கமயில் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த நீ இங்க வந்து சொன்னல அது உண்மையாக்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலேன்னு எங்க சுகன்யா கேட்க சக்திவேல் சொல்றாங்க, அது ஒன்றும் இல்லை, நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீயே ஷாக் ஆயிடுவ அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம், என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு இங்க திரும்பவும் கேட்குறாங்க. அதான் அந்த குடும்பம் இருக்கே, ஒன்றும் இல்லாத குடும்பம், அந்த தங்கமயிலா, அந்த தங்கமயிலுக்கு எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறாங்கன்னு ஏற்கனவே தெரியும் எனக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டரை பார்த்து ஒரு மிரட்டு தான் மிரட்டினேன். அந்த டாக்டர் என்னடானா எனக்கு அப்படியே அடி பணிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. அட ஆமாம் சுகன்யா, அன்னைக்கே அந்த டாக்டரை போய் பார்த்துட்டு பேசினேன். இந்த மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வருவாங்க, ஆனால் அந்த பொண்ணு கர்ப்பம் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதை கேட்ட உடனேயே சுகன்யாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்வாங்களா? நான் உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன். அந்த பொண்ணு அதான் அந்த தங்கமயில் கர்ப்பமா இல்லைன்னு நானும் சொல்ல சொன்னேன். அதே போல் எங்கள் டாக்டரும் சொல்லிட்டாங்க. என்ன ஒன்று, தான் கர்ப்பமாக இருக்க விஷயத்தையே இந்த பொண்ணால் இங்கே ஏற்றுக்க கூட முடியலை. அதாவது அந்த பொண்ணுக்கே தெரியலை. இப்போ தான் கர்ப்பம் இல்லைன்னு நினச்சி அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அந்த பொண்ணையும் திட்டுறாங்க. அந்த பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க முடியாமல் அந்த வீட்டை விட்டே ஓட போகுது. இனிமேல் அந்த வீட்டில் அதுதான் நடக்க போகுது. அவங்க பையனுடைய வாழ்க்கை கண்ணு முன்னாடியே சீரழிகிறத பார்த்து இங்கே பாண்டியன் வருத்தப்பட்டு நிற்கணும் இல்லையா, அந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே கரு கலையணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை அந்த தங்கமயில் வயிற்றுல வளர்ற குழந்தை மட்டும் இப்போ நல்லபடியாக இருந்ததுன்னா வச்சுக்கோயேன், பிரச்சனை அந்த டாக்டருக்கும் தான். அந்த டாக்டர் என்னை ஒரு நிமிஷத்தில் காட்டி கொடுத்துட்டு போயிட்டான் பிரச்சனை எனக்கு தான் வரும். அதனால தான் இந்தா பிடி இந்த மாத்திரையை அந்த தங்கமயிலுக்கு பாலில் கலந்து கொடுத்துரு, அதுக்கப்புறமா கரு தங்காது, அந்த கரு களைஞ்சிடும் அப்படின்னு எங்க சக்திவேலு சொல்ல இதை கேட்ட சுகன்யா அப்படியே கொலை வெறியலை முறைச்சு போய் நிற்கிறாங்க. என்ன பார்த்துட்டே இருக்க பிடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க சுகன்யா கையில.
சுகன்யா அதை வாங்குறவங்க இங்கே அந்த சக்திவேலை பார்த்து முறைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்ல, என்ன என்ன என்னையவே எதிர்த்து பேசுறியேன்னு சொல்லி சக்திவேல் வந்து சுகன்யாவை பார்க்க ஒரு நிமிஷத்தில் சக்திவேல் சட்டையை பிடிச்சி கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. சுகன்யா, நீ எல்லாம் மனுஷனா? ஏற்கனவே என் வாழ்க்கையில பழைய வாழ்க்கையில நான் பட்ட அதே கஷ்டத்தை இங்கே தங்கமயில் இந்த வீட்டில் படுறத என் கண்ணால் பார்த்து நானே நொந்து போயிருக்கேன். எனக்கு அந்த வீட்டில் இருக்க மற்றவங்க மேலே எவ்வளோ கோவம் வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதுக்காக தங்கமயில் மேலே கோவப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவ கிடையாது. அவள் வயிற்றுல வளர்ற கருவை அழிக்கணும்னு நினைக்கிற நீ சுத்தமான மனுஷனே கிடையவே கிடையாது. எல்லாம் மிருகமாயா? இந்த ஒரு காரணத்துக்காக தான் என் முதல் வாழ்க்கையை என்னை விட்டு போணுச்சு. அதே காரணத்தை காட்டி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த பொண்ணு உண்மையிலே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நேரத்தில். இந்த தப்பை நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன். இதுக்கெல்லாம் வேற ஆள் இருந்தா பாரு. இப்போவே இந்த நிமிஷமே இந்த விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையும் போய் சொல்லி அவங்க கிட்டேருந்து இந்த சந்தோஷத்தை நான் பார்க்க தான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹேய், என்னைய மீறி இந்த உண்மையை நீ அவங்க கிட்ட சொல்லிடுவியா அப்படின்னு அந்த சக்திவேல் கேட்க, ஏன் சொன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ற அளவுக்கு போவீங்களா? ஓ, நீங்க போனாலும் போவீங்க, நீங்கெல்லாம் அதெல்லாம் செய்யக்கூடிய ஆளு தானே அப்படின்னு சொல்லி எங்க சுகன்யா வந்துட்டேன். என்ன எல்லாம் மறந்து போச்சா? நீ எதுக்காக பழனியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே? பழனியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததெல்லாம் சரி, ஆனா அதுக்கப்புறம் அவனோட சொத்தெல்லாம் எங்க கிட்ட தான் இருக்கு. அவனுக்கு வேணுமா இல்லை வேண்டாமான்றதை நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்ல சுகன்யா அப்படியே நிக்கிறாங்க. எதுவுமே பேசாம சுகன்யா நின்றுட்டு இருக்கப்ப பக்கத்துல வர எங்க சக்தி வேலும், இங்க பார், நான் சொன்னதை சொல்லிட்டேன், யோசிச்சு முடிவெடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சுகன்யா சொல்றாங்க, ஒரு சிரிப்பு தான், லேசா சிரிச்சுட்டு உடனே சொல்றாங்க, சொத்து முக்கியம்தான், ஆனா அதை விட ஒரு குழந்தை உருவாகிறதுன்றது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இன்னைக்கு இந்த விஷயத்த செய்யலைன்னா நாளைக்கு வேற யாரையாவது வச்சு இந்த விஷயத்த செய்வேன். இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. சொத்துல என்ன நீ எனக்கு பங்கு தரமாட்டேன்னு சொல்றது, அதை உங்க அம்மா சொல்லட்டும் இல்லை உங்க அண்ணன் சொல்லட்டும், அப்போ நான் வந்து கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அவசரமா அங்கிருந்து கிளம்ப அப்படியே சக்திவேல் இங்க பயத்துல நடுங்கி நடுங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப சுகன்யா உண்மையை சொல்லிட்டா அப்போ சரவணன் என்ன பண்ணுவான்ற பயம் அதிகமா இருக்கு. தன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்க விஷயம் இங்க எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவ கர்ப்பமா இல்லையேன்னு நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோமேனு கோபத்துல என்கிட்ட வந்துட்டானா என்ன பண்ற நினைச்சிட்டு இருக்காங்க. சுகன்யா போற வழியிலேயே சரவணனை பாக்குறாங்க. சரவணா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்ல சரவணன் நிக்கிறாங்க. என்ன அத்தை, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கணும், உன்கிட்ட சொல்லணும் தான் நான் அவ்வளோ வேகமா ஓடி வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. தங்கமயில் எங்கன்னு சொல்ல, தங்கமயிலு வீட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்க சொல்ல, தங்கமயில வீட்டில் காணும், அவளை நானும் தேடி பார்த்தேன், எங்கே போனான்னு தெரியல, மனசு கஷ்டத்துல இருந்துட்டே இருந்தா, அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு தான் ஓடி வந்தேன். நீ வீட்டில் இருக்கவங்க எல்லாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி தங்கமயில் கர்ப்பமா இல்லாமலாம் இல்லை, அவ வயிற்றுல குழந்தை இருக்கா, அவ கர்ப்பமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, ஏன் இந்த மாதிரி இங்கேயும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? தங்கமயில் இப்படி உங்ககிட்ட சொல்லி சொல்ல சொன்னாலா திரும்ப என்னை ஏமாத்துறதுக்குன்னு சொல்ல, ஐயோ சரவணா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, தங்கமயில் உண்மையிலே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கான்னு சொல்ல, டாக்டரே அவ ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லி தானே அனுப்பி விட்டாங்கன்னு இங்கே சரவணன் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? அந்த மாதிரி சொல்ல சொல்லி உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சதே அந்த சக்திவேல் தான். அவர் தான் இப்போ என்கிட்ட இந்த விஷயத்தையே சொன்னார். அந்த குழந்தைய எப்படியாவது சீக்கிரம் அழிச்சிருன்னு என்கிட்ட மருந்தையும் கொடுத்தாரு. அப்போது உன் ஒய்ஃப் கர்ப்பமாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருக்க சரவணன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சரவணனுக்கு இந்த விஷயம் அந்த நொடியே தெரிஞ்சு போகுது. அந்த சக்திவேல் மேலே கொலை வெறியில இருக்காங்க. தன்னுடைய தம்பிங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்த அவங்களும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சரவணனை ஓடி வந்து பார்க்குறாங்க. நீ சொல்கிறத என்னால் நம்ப கூட முடியலன்னு சொல்ல, என்னாலையும் தாண்டா, ஆனால் இதை ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை ஏதாவது உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு சொல்ல மூணு பேருமே ரொம்ப கோவத்தோட இங்கே சக்திவேல் மேலே இருக்கவும் செய்கிறாங்க. அவர் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் காத்துக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இப்போ சரவணன் தான் ஒய்ஃப் அதாவது தங்கமயிலை தேடுறாங்க. அவங்களும் அங்கே பக்கத்தில் இருக்க கோவிலில் தான் இருக்காங்க. ஆனால் தங்கமயில நம்ம ரொம்ப காயப்படுத்திட்டோன்னு மனசு உடஞ்சி தான் தனக்குள்ளேயே மன்னிப்பு கேட்டு கதறவும் செய்கிறாங்க இங்கே சரவணனும். சரவணனுக்கு இருக்க கவலையெல்லாம் தங்கமயில பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும், குழந்தை விஷயத்தில் அவ பொய் சொல்லலை அப்படின்றத முழுமையாக நம்பவும் செய்கிறாங்க எங்கள் சரவணன். அதே நேரத்தில் இங்கே என்னதான் தங்கமயில் பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணத்தை பண்ணியிருந்தாலும், கல்யாணத்துக்கு அப்புறம் சில சில கெட்ட விஷயங்களை அவங்க பண்ணியிருந்தாலும் கூட இப்போ அந்த வீட்டுக்கும் சரி அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி நல்ல மருமகளாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மற்ற விஷயங்கள் வீட்டுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்க உண்மையிலேயே கர்ப்பமாக இருந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சரவணனும் வந்துட்டு எங்கள் தங்கமயிலை ஏற்றுக்க தான் செய்வார். தங்கமயில புரிஞ்சுக்கிட்டு சரவணன் தங்கமயில் கூட சந்தோஷமாக வாழணும், தங்கமயிலுமே எங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அவங்க இப்போ யாரையும் விட்டு கொடுக்கறதில்ல. இது போல் கதைகளை வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.